சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது தெய்வசிகாமணி தேசிகர். இவரது முழு பெயர் ஆதிகுரு முதல்வர் தவ திரு தெய்வசிகாமணி தேசிகர். அண்ணாமலையாரை தொட்டு பூஜை செய்யும் பேறு பெற்றவர். 1250இல் ஆதிசைவர் குலத்தில் தோன்றியவர். இளம் வயதில் ஒரு நாள் தம் தந்தையுடன் திருவண்ணாமலைக்கு சென்றிருந்த போது பூஜைக்காக தந்தை கோயிலுக்குள் செல்ல அவர் கோயில் கொடிமரத்தருகே நின்றிருந்தார். அங்கே இருந்தபடி அண்ணாமலையாரை தொழுத வேளையில் அண்ணாமலையார் இவருக்கு காட்சி தந்து திருத்துறையூர் சென்று அருள் நந்தி தேவரிடம் உபதேசம் பெறும்படி ஆணையிட்டார். அவ்வாறே செய்து உபதேசம் பெற்ற தேசிகரிடம் தெய்வீக சக்தி குடிக்கொள்ளத் தொடங்கியது. தாம் பூஜை செய்து வழிபடுவதற்கு எழுந்தருள வேண்டிய இறைவனை இவர் வேண்டிய போது காலத்திக்கு வா என்று பதில் கிடைக்க அங்கு சென்றபோது இறையருளாக அங்கே சுயம்புலிங்கம் ஒன்று தோன்றியது. அந்த சிவலிங்கம் திருவண்ணாமலை ஆதீன திருமடத்தில் உள்ள தனி சன்னதியில் காளத்தியப்பர் என்னும் பெயரில் இன்றும் உள்ளது. கிபி 1291இலிருந்து 1342க்கு இடைப்பட்ட காலம். திருவண்ணாமலையை மூன்றாம் வீரவல்லாளன் என்னும் மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருந்த சமயம் அது. ஒரு நாள் மன்னன் தனது குதிரையில் பரிவாரங்களோடு பவனி வருகையில் அவனுடைய குதிரை இடறி விழுந்து வாயில் நுரை பொங்க அந்த இடத்திலேயே இறந்து போக மன்னன் பயந்து விட்டான். இது ஏதோ ஒரு தீய சக்தியின் விளைவு என்று எண்ணி மன்னனின் படைகள் கலங்கிக் கொண்டிருந்த வேளையில் அங்கே தோன்றினார் தெய்வசிகாமணி தேசிகர். தன்னிடம் இருந்த திருநீற்றை குதிரையின் மீது தூவி பஞ்சாட்சர மந்திரத்தை ஓத அப்போதுதான் நடந்தது அந்த அதிசயம். எங்கிருந்தோ வந்த நாகம் ஒன்று குதிரையின் அருகில் வந்து தான் கடித்த இடத்திலிருந்து விஷத்தை எடுத்துவிட்டு சட்டென்று மறைய, அடுத்த வினாடி குதிரை கனைத்தபடி அவ்விடத்திலிருந்து எழுந்தது. அப்பொழுதுதான் அங்கு இருந்தோர் அனைவருக்கும் தெரிந்திருக்கிறது, பாம்பு தீண்டிதான் குதிரை இறந்திருக்கிறது என்று. தேசிகரின் ஞான சக்தியை உணர்ந்த மன்னன் வணங்கி தொழுது சென்றான்.
இந்த சம்பவத்தை சித்தரிக்கும் திருவுருவ காட்சி அண்ணாமலையார் ஆலயத்து பிரகாரத்தின் வெளிப்பக்க தென்மதில் சுவரில் புடைப்பு சிற்பமாக செதுக்கப்பட்டிருப்பதை அங்கே சென்றால் காணலாம். 1310இல் திருவண்ணாமலையில் திருவண்ணாமலை ஆதீனம் ஆரம்பிக்கப்பட்ட போது அதற்கு முதல் குருவாக இருந்தவர் இவர் என்பதால் இவருக்கு ஆதிகுரு முதல்வர் என்ற பெயர் ஏற்பட்டது. சக்தி வாய்ந்த இவரது அருள் பார்வை அனைவரையும் கவர்ந்தது. தவிர பகை விலங்குகளை கூடிக்குலவ செய்யும் ஆற்றல் வாய்ந்தது இவரது ஞான ஆற்றல். 75 வயது ஆனவுடன் ஆதீனத்தின் பொறுப்புகளை எல்லாம் தாண்டவராய தேசிகர் என்பவரிடம் ஒப்படைத்துவிட்டு 1325இல் ஆவணி மாதம் பூரட்டாதி நட்சத்திரம் அன்று ஜீவசமாதி அடைந்திருக்கிறார் இம்மகான். திருவண்ணாமலையிலிருந்து வெட்டவளம் செல்லும் பாதையில் திருவண்ணாமலையிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கீழ பெண்ணாதூரை அடுத்த வட்டவளம் பண்டாரியார் மண்டபத்திற்கு தெற்கே இவரது சமாதி உள்ளது. கிபி 1310 முதல் 1680 வரை 370 வருடங்கள் 16 ஆதீன கர்த்தாக்களை கொண்டு திருவண்ணாமலையில் இயங்கி வந்த ஆதீனம் குன்றக்குடிக்கு இடம்பெயர்ந்த போது அங்கே ஆதீன கர்த்தாவாக வந்தமர்ந்தவர் 45வது சந்நிதானம் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் ஆவர். நாளடைவில் அது குன்றக்குடி ஆதீனம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் இதன் பூர்வீக பெயர் திருவண்ணாமலை ஆதீனம். தேசிகரின் ஜீவசமாதி இருக்குமிடத்தை அனைவருக்கும் அறிய செய்தவர் ரமண மகரிஷி ஆவார்கள். இந்த ஜீவசமாதிக்கும் திருவண்ணாமலை திருக்கோயிலுக்கும் இடையில் சுரங்கப்பாதை இருப்பதாக கர்ண பரம்பரை செய்திகள் வழக்கில் உள்ளன. ரமணர் இந்த ஜீவசமாதி இருக்கும் இடத்தில் தங்கி தவம் இருந்திருக்கிறார். ஒவ்வொரு வருட குரு பூஜையின் போதும் குன்றக்குடியில் இருக்கும் ஆதீன கர்த்தா நேரடியாக திருவண்ணாமலைக்கு வந்து இங்குள்ள தெய்வ சிகாமணி திருவுருவத்திற்கு தம் கையாலேயே பூஜை செய்து வழிபடும் வழக்கம் இன்றும் நடைமுறையில் உள்ளது. இந்த இடம் இன்று தவத்திரு குன்றக்குடி அடிகளார் நகர் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. மிகவும் உயிர் துடிப்பான ஜீவசமாதி இருக்குமிடம் இது.
மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.